மௌனி அப்படிங்கிற காக்கா சாப்பாடை தேடிக்கிட்டு காட்டை விட்டு ஊருக்குள்ள வந்துச்சு. சாப்பாடை தேடிக்கிட்டு ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு நிலைமை வரும்னு கனவுல கூட யோசிக்கவே இல்ல. காட்டுக்குள்ள சாப்பிடுறதுக்கு ஒன்னும் கிடைக்கலன்னு இப்ப ஊருக்குள்ள வந்திருக்கேன். இங்க கூட எனக்கு சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கிடைக்காது போல. சாப்பாடு கிடைக்காததுனால நான் செத்துருவேனோ என்னவோ அப்படி யோசிச்சுக்கிட்டு ஒரு மரத்து மேல உக்காந்து பார்க்கும்போது எதிரில அந்த ஊர்ல இருக்கிற கிட்டையா மல்லிகை கடை வச்சுக்கிட்டு குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருந்தான். அவனோட கடையில கிடைக்காத பொருளுங்களே இல்ல. இப்படி அவன் கடையில எப்பவுமே நல்ல வியாபாரம் ஆகுறதுனால ஜனங்க எப்பவுமே கூட்டமா தான் இருப்பாங்க. அவன மௌனி காக்கா பார்த்துச்சு. இது என்ன, இங்க நிறைய ஜனங்க இருக்காங்க, இத பார்த்தா இது மல்லிகை கடை போல தெரியுது. மெதுவா போய் ஒரு பார்வை பார்த்துக்கிட்டு வரேன், இங்க ஏதாவது எனக்கு சாப்பிட கிடைச்சாலும் கிடைக்கும். அப்படி மௌனி காக்கா அந்த மரத்து மேல இருந்து கடை மேல வந்து உக்காந்துச்சு. எட்டி கீழே பார்த்துச்சு. அங்கங்க நெல்லு பருப்புங்க விழுந்திருந்துச்சு. அத பார்த்த மௌனி காக்காவுக்கு ரொம்பவே சந்தோஷமாச்சு. ஆஹா, இனிமே பசிய பத்தி கவலையே இல்ல. உயிரோட இருக்கிற நாள் வரைக்கும் இங்கேயே காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை இங்க கீழே கொட்டி கிடக்கிற தானியங்களை சாப்பிட்டுக்கிட்டே உயிர் வாழ்ந்துக்கலாம், இங்கேயே பொழைச்சிக்கலாம். அப்படி யோசிச்சுக்கிட்டே கீழே கொட்டியிருந்த அரிசி பருப்புகிட்ட வந்து உக்காந்துச்சு. உக்காந்து அதை பொறுக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. கிட்டையா அதை பார்த்தான். ஆனாலும் ஒன்னு சொல்லல. இத கவனிச்ச கிட்டையா மௌனி காக்காவுக்கு கொஞ்சம் சோறும் கொஞ்சம் தண்ணியும் எப்பவுமே எடுத்து வச்சான். அத பார்த்த மௌனி காக்கா ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. கிட்டையா மௌனி காக்கா நடுவுல ஒரு சம்பந்தம் ஏற்பட்டுச்சு. 2 நாளா எனக்கு வயிறு நிறைய சாப்பாடு போடுற இந்த நன்றிய நான் எப்பவுமே மறக்க மாட்டேன். எதுக்கு மௌனி இப்படியெல்லாம் பேசுற? நம்ம 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? ஃப்ரெண்ட்ஸுங்க நடுவுல எதுக்காக இப்படியெல்லாம் பேசுற? சரி சரி, இருட்டாவது, நான் கிளம்பட்டுமா? போறியா? நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த பத்தி பேசலான்னு இருக்கேன். என்ன விஷயம்? என்னோட மல்லிகை கடை பத்தி. உங்க கடையில நல்லபடியா தானே வியாபாரம் ஆகுது, இதுல பேசுறதுக்கு என்ன இருக்கு? இந்த ஊர்ல இருக்கிற ஒரே ஒரு மல்லிகை கடைனா அது என்னோடது. இங்க ரொம்ப நல்லா வியாபாரம் ஆகுது. ஆனா நைட்ல வந்து யாராவது திருட்டுத்தனம் பண்ணுவாங்களோன்னு பயமா இருக்கு. நான் எப்பவுமே நைட்ல இங்க தான் படுத்து தூங்கணும். யாராவது வந்து எதானா திருடுறாங்களான்னு நான் இங்கேயே பாத்துக்கணும். அப்படி யாராவது வந்து என்ன பார்த்தா காக்கா தானே, இது என்ன பண்ண போகுதுன்னு யோசிப்பாங்க. அப்படி யாராவது வந்தா நான் உங்ககிட்ட வந்து சொல்லணும், அவ்வளவுதானே? அவ்வளவுதான் மௌனி. சரி, ஆனா அது இன்னைக்குல இருந்து இல்ல, நாளைக்குல இருந்து காவலா இருக்கிறேன். அப்படி சொன்ன உடனே கிட்டையா சந்தோஷப்பட்டான்.
மௌனி காக்கா அதோட வீட்டுக்கு வந்துச்சு. டேப் ரெக்கார்ட்ல பாட்டு கேட்டுக்கிட்டு சந்தோஷமா இருந்துச்சு. அப்பவே அதோட ஃப்ரெண்ட் லவ்லி காக்கா ஜன்னலுகிட்ட வந்துச்சு. அத பார்த்த மௌனி காக்கா ஜன்னலுகிட்ட வந்துச்சு. என்ன லவ்லி, இங்க வந்திருக்க? உங்ககிட்ட பேசணும் போல இருந்துச்சு மௌனி, அதனாலதான் வந்தேன். நீ எந்த விஷயத்த பத்தி பேச வந்திருக்கேன்னு எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. இவ்வளவு நாளா காட்டுக்கிட்டே சுத்திக்கிட்டு இருந்தவ இப்போ சாப்பாடுக்காக எங்கேயோ போயிட்டு வரா, சந்தோஷமா இருக்கிறான்னு தானே? ஆமா மௌனி, அதே விஷயத்த பத்தி தான் பேசுறதுக்காக வந்தேன். உனக்கு ஆசை அதிகம் லவ்லி, அதனாலதான் உங்ககிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேன், இங்கிருந்து கிளம்பு. அப்படி சொல்லி ஜன்னலை சாத்தி படுத்துக்குச்சு. மறுநாள் மௌனி காக்காவை லவ்லி காக்கா ஃபாலோ பண்ணிச்சு. மௌனி காக்கா கிட்டையா கடைகிட்ட எப்பவுமே நெல்லு பருப்புங்களை தான் சாப்பிட வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கிச்சு. மௌனி காக்கா வயிறு நிறைய சாப்பிட்டு அங்கிருந்து கிளம்பி போச்சு. அதுக்கப்புறம் லவ்லி காக்கா வந்து அங்க கொட்டிருக்கிற மிச்சமான பருப்புங்களை சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஷாப்புக்கு வந்த கஸ்டமர் கிட்டையாவை பார்த்து திட்ட ஆரம்பிச்சாங்க. அப்போ கிட்டையாவுக்கு கோவம் வந்துச்சு, அங்கிருந்து துரத்தி விட்டான். லவ்லி காக்கா போன மாதிரி போய் மறுபடியும் அங்க வந்து சிந்தி இருக்கிற பருப்பை சாப்பிட்டுச்சு. அப்போ கோவம் வந்து, நான் உனக்கு சொன்னேன் தானே, மறுபடியும் எதுக்காக வந்த? உனக்கு வயிறு நிறைய நான் சாப்பாடு போடுறேன் தானே, கடைக்கு வந்தவங்க முன்னாடி எதுக்காக இப்படி பண்ற சொல்லு? அவங்க என்ன நினைப்பாங்க? காக்கா வந்து எச்சில் பண்ண பொருளுங்களை இவன் நம்மளுக்கு விக்கிறான்னு அவங்களும் வாங்க மாட்டாங்க, வாங்குறவங்கள கூட ஏதாவது சொல்லி வாங்க விட மாட்டாங்க. அப்படி சொன்ன உடனே லவ்லி காக்கா அங்கிருந்து பறந்து போச்சு. கஸ்டமர் எதுவுமே வாங்காம அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. கிட்டையா தப்பா புரிஞ்சுக்கிட்டு மௌனி காக்கா மேல கோவப்பட்டான். சாயங்காலம் வருவையில அப்ப சொல்றேன் உனக்கு. அப்படி யோசிச்சுக்கிட்டே கடைக்கு வந்தவங்களுக்கு பொருளை கொடுத்துக்கிட்டு இருந்தான். அன்னைக்கு சாயங்காலம் லவ்லி காக்கா பண்ணதை பத்தி தெரியாம மௌனி காக்கா சந்தோஷமா கிட்டா கிட்ட வந்துச்சு. மௌனி காக்காக்கு சாப்பாடு வச்சான். அத பார்த்த மௌனி காக்கா சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ கிட்டைய வந்து காக்காவை கட்டி போட்டான். இது என்ன இப்படி கட்டி போடுற? இது நீ செஞ்ச தப்புக்காக. உனக்கு பாவம்னு பார்த்து சாப்பாடு கொடுத்தா எல்லா கஸ்டமர் முன்னாடி கடைக்குள்ள வந்து மல்லிகை பொருளை எச்ச பண்ற, அதனால கஸ்டமர் காக்கா எச்சில் பண்ணதுன்னு வாங்காம போயிட்டாங்க. இந்த விஷயத்த வெளிய போய் சொல்லுவாங்க. அப்போ யாருமே என் கடையில வந்து பொருளுங்களை வாங்க மாட்டாங்க. அப்போ எனக்கு லாஸ் ஆகும். அதனாலதான் உனக்கு இந்த தண்டனை. இப்படி கட்டி போட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அப்போ மௌனி காக்காவுக்கு இதெல்லாம் செஞ்சது லவ்லி காக்கா அப்படின்னு புரிஞ்சு போச்சு. இப்ப நான் என்ன சொன்னாலும் கிட்டைய என்ன நம்பவே மாட்டான். சரி, எனக்கு தான் சாப்பாடு குடுக்கறான்ல, சாப்பாடு சாப்பிட்டுட்டு இங்கே காவலா உக்காந்துக்கிறேன். இப்படி கொஞ்ச நாள் போச்சு. கிட்டையா மௌனி காக்காவுக்கு சாப்பிடுறதுக்கு சாப்பாடு தண்ணி கூட வைக்கல.
கீழே கொட்டின நெல்லுங்களாவது சாப்பிடலான்னு பார்த்தா கிட்டையா அதுவும் வைக்கல. மௌனி காக்காவுக்கு சாப்பிடுறதுக்கு எதுவுமே இல்லாம சத்தம் போட்டுச்சு. அது எதுக்காக கத்துதுன்னு கிட்டையாவுக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனா அவன் சாப்பாடே வைக்கல. என்ன மனுஷங்களோ, பசிக்குதுன்னு சாப்பிட வந்தா எது கடிக்குதோ அதுலயே அடிக்கிறாங்க. செத்தவங்களுக்கு பிண்டம் வச்சு நாங்க வந்து சாப்பிடுவோம்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த மனுஷங்களுக்கு புத்தியே இல்ல. அப்படி யோசிச்சு மௌனி காக்கா இங்கிருந்து எப்படியாவது கட்டை அவுத்துக்கிட்டு பறந்து போனோன்னு தவிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனாலும் மெல்ல மெல்ல பறக்கலான்னு பார்த்தா கயிறு கட்டி இருக்கிறதுனால அதால பறக்க முடியல. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. அதுக்கு ரொம்பவே டயர்டாயி கத்த ஆரம்பிச்சிச்சு. கிட்டையவுக்கு எல்லாம் புரிஞ்சு கிட்டையா காக்கா பக்கத்துல வந்து நின்னா. நீ எவ்வளவுதான் கத்துனாலும் உன்னை பார்த்து எனக்கு பாவம்னு தோணாது. உனக்கு சாப்பாடே வைக்க மாட்டேன், குறைஞ்சது தண்ணி கூட வைக்க மாட்டேன். கத்து, உன்னால எவ்வளவு கத்த முடியுமோ கத்து. நீ கத்துனா என்ன பண்ண முடியும் மௌனி? எதுவுமே பண்ண முடியாது. அப்படி சொல்லி அவன் சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது மௌனி காக்காவோட சத்தம் கேட்டு நிறைய காக்காங்க அங்க வந்துச்சு. இப்படி அங்கேயே பறந்துகிட்டு அழுந்துகிட்டு இருந்துச்சுங்க. எல்லா காக்காங்க கத்துறது பார்த்து கிட்டையவுக்கு கோவம் வந்துச்சு. கல்லு எடுத்துக்கிட்டு, ஏய் ஷோ, போங்க இங்கிருந்து, எதுக்காக இங்க கத்துறீங்க? இந்த காக்கா தப்பு பண்ணிருக்கு, அதனாலதான் இத கட்டி போட்டிருக்கேன், எதுக்காக கத்துறீங்க? இப்படி சத்தமா சொன்னான். அப்படி சொன்ன உடனே எல்லா காக்காங்க அவனோட கடைக்குள்ள வந்து எல்லா பொருளுங்களையும் நாசம் பண்ணிச்சு. அத பார்த்த கிட்டையா கையெடுத்து கும்பிட்டு, என் கடைய ஒன்னும் பண்ணாதீங்க, எதுவுமே செய்யாதீங்க, பொருளுங்களை நாசம் பண்ணாதீங்க, உங்களோட மௌனி காக்காவை விட்டுடுறேன். அப்படி சொல்லி மௌனி காக்காவோட கயிறை எடுத்து விட்டான் கிட்டையா. அப்போ மௌனி காக்கா, நீ மனுஷன் தானே, உன்னோட புத்திய நீ காட்டிட்ட. நான் காலையில சாயந்தரம் மட்டும்தான் இங்க வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். நடுவுல நான் எப்பவுமே வரல. அப்படி வந்தா கூட நான் உங்ககிட்ட பேசுவேனே தவிர எல்லா பொருளுங்களையும் நாசம் பண்ண மாட்டேன். எதுக்காக நான் நாசம் பண்றேன்? நீ கொஞ்சம் யோசிச்சிருந்தா இவ்வளவு பெரிய தண்டனையை எனக்கு கொடுத்திருக்க மாட்ட. அப்படி மௌனி காக்கா சொன்ன உடனே கிட்டையவுக்கு என்ன சொல்லணும்னே தெரியல. நான் கத்துன சத்தத்தை கேட்டு நான் ஆபத்துல இருக்கிறேன்னு யோசிச்சு எல்லா காக்காங்களும் எனக்காக வந்தாங்க. நான் இவங்க நடுவுல இருந்துருவேன். உன்னோட மௌனி காக்காவை நீ கண்டுபிடிப்பியா? இல்ல, உங்க நடுவுல கூட ஒருத்தரை பார்த்தா ஒருத்தருக்கு பிடிக்காதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். தப்பு செஞ்சது யாரோ, நான் தண்டனை கொடுத்தது யாருக்கோ, என்ன மன்னிச்சிடு. அப்படி சொல்லி தான் செஞ்ச தப்ப உணர்ந்தான் கிட்டையா. மௌனி காக்கா தன்னோட வீட்டுக்கு போய் அன்னையிலிருந்து சாப்பாட சம்பாதிச்சு சாப்பிட்டுச்சு.
காட்டுல மழை வந்துகிட்டு இருக்கும்போது மரத்து மேல கட்டியிருக்கிற வீட்ல கணேஷ் காக்கா, கீர்த்தி குருவி அப்படிங்கிற புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. அவங்களோட சந்தோஷத்துக்கு அடையாளமா கருப்பா இருக்கிற பொண்ணான மீனா குருவி, வெள்ளையா இருக்கிற மகனான ரவி குருவி இருந்தாங்க. கீர்த்தி குருவி மகன் வெள்ளையா இருக்கிறதுனால அவனை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டா. பொண்ணு கருப்பா இருக்கிறதுனால பிடிக்காம வீட்டு வேலை, சமையல் வேலை எல்லாத்தையும் செய்ய வச்சா. வேலை சரியா செய்யலனா சரியா அடிச்சுக்கிட்டு இருந்தா. கை காலுக்கு சூடு வச்சுக்கிட்டு இருந்தா. தீய மூஞ்சில ஊத்திக்கிட்டு இருந்தா. இப்படி ரொம்ப விதத்துல குழந்தைக்கு ரொம்பவே கொடுமை கொடுத்துக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் வீட்ல யாரும் இல்லாததை பார்த்து கோல் எடுத்து அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. நான் எவ்வளவு அழகா வெள்ளையா இருக்கிறேன், நான் வெள்ளையா இருக்கிறதுனால என் பையன் எனக்கு வெள்ளையா பிறந்தான், நீ மட்டும் எதுக்காகடி இப்படி கருப்பா பிறந்திருக்க? அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கருப்பா இருக்கிற குருவி அழுந்துகிட்டே, எனக்கு மட்டும் எப்படி மம்மி தெரியும்? எனக்கு உயிர் கொடுத்த அந்த கடவுளுக்கு தான் தெரியணும். என்னோட வார்த்தைக்கே எதிர்வார்த்தை பேசுறியா? கருப்பா இருந்தாலும் திமிருக்கு ஒன்னும் குறவில்ல. வெள்ளையா இருக்கிற என் மகன் கூட இப்படி திமிரா பேச மாட்டான். உனக்கு அழகும் இல்ல, கலரு கூட இல்ல, ஆனா திமிரு மட்டும் குறையல. இப்படி கோவத்துல அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அடிங்க மம்மி, இன்னும் அடிங்க, அடிச்சு அடிச்சு என்ன கொன்னுடுங்க. உங்களுக்கு கருப்பா பிறந்ததுனால எப்பவுமே இந்த மாதிரி அடி வாங்கிக்கிட்டு இருக்கேன், திட்டும் வாங்கிக்கிட்டு இருக்கேன். கூட கூட பேசிக்கிட்டு இருந்தா மறுபடியும் மறுபடியும் அடிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். அடிங்க மம்மி, காலையில எந்திரிச்சதுல இருந்து தூங்குற வரைக்கும் கருப்பா இருக்கிற கருப்பா இருக்கிறேன்னு சொல்லி சொல்லி அடிக்கிறீங்க. அடிங்க அடிங்க. நீங்க என்ன அடிச்சு அடிச்சு என் உடம்பெல்லாம் ரணமா ஆயிருக்கு மம்மி. என்ன திட்டி திட்டி என் நெஞ்சு கூட ரணமா இருக்கு. இப்ப உங்க முன்னாடி உயிரில்லாத பொம்மை தான் இருக்கு. இப்படி அழுந்துட்டு இருக்கும்போது அப்பாவான காக்கா கண்ணீர் விட்டுக்கிட்டு வந்துச்சு. கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கிற தன்னோட மகளை பார்த்து, கவலைப்படாதேம்மா, உனக்கு நல்ல காலம் வரும், உனக்காக இந்த அப்பா இருக்கிறேம்மா. அப்பா, அம்மா என்ன அடிக்கிற வலிய நான் தாங்கிக்கிட்டு இருக்கேன், அவங்க திட்டுற திட்ட நான் தாங்கிக்கிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீங்கப்பா. எனக்கு தெரியும், நான் உங்களோட பொண்ணு, உங்க கலர் தான் எனக்கு வந்திருக்கு. பையன் அம்மா மாதிரி அம்மா கலர் வந்திருக்கான், பொண்ணு அப்பா மாதிரி, அதனாலதான் அப்பா கலரே வந்திருக்கேன். அதுக்குதாம்மா உனக்கு இவ்ளோ வலி, இவ்ளோ அடி, இவ்ளோ திட்டு கடிக்குது. தப்பு என்னுடையதா அப்பா? தப்பு உந்தில்லம்மா, தப்பு என்னுடையது. மக வேணும்னு நான் தான் கடவுளுக்கிட்ட வேண்டிக்கிட்டேன். நீ பொண்ணா பிறந்த, ஆனா என்னோட கலர்லயே பிறந்துட்ட. நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? எனக்கு பொண்ணு பிறந்திருக்குன்னு காட்டுல இருக்கிற எல்லா பறவைங்களுக்கும் ஸ்வீட் கொடுத்தேன். இப்படி அப்பா பொண்ணு ரெண்டு பேரும் கவலைப்பட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க அம்மா குருவி வந்து கோவமா ரெண்டு பேரையும் பார்த்து, ஏய், உன்னோட அப்பா பாசம் டிராமாவை அந்த பக்கம் வச்சுட்டு முதல்ல நான் சொன்ன வேலையே செய், இல்லைனா என்னை பத்தி தெரியும் தானே?
தெரியும் கீர்த்தி, நீ யாரு எப்பேற்பட்டவன்னு எனக்கும் என் பொண்ணுக்கு தெரியும். ஆனா நீ தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்கு. அப்படி சொல்லி பொண்ணோட உடம்ப காட்டிச்சு. பொண்ணோட உடம்புல அங்கங்க ரத்தம் கண்ணி போய் காயமாயிருந்துச்சு. என் பொண்ண இப்படி போட்டு அடிச்சிருக்கியே கீர்த்தி, இன்னும் உன் கோவம் குறையிலையா? உன் கோவம் வேணாலும் குறையாம இருக்கலாம், அடி வாங்க என் பொண்ணோட உடம்பு தாங்காது. கீர்த்தி, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், என்னையும் என் பொண்ணையும் விட்டுடு. உனக்கு பிடிக்காத என் பொண்ண எதுக்காக உன் கண்ணு முன்னாடி வச்சுக்கிற? அவளை பார்த்து நீ எதுக்காக கோவப்படணும், எதுக்காக கஷ்டப்படணும்? அதனாலதான் நானும் என் பொண்ணும் எங்கேயாவது தூரமா போயிடுறோம். கூட்டிட்டு போங்க, கண்ணுக்கு தெரியாம எங்கேயாவது கூட்டிட்டு போங்க. நான் என்ன வேண்டான்னு சொல்றேனா? ஆனா ஒன்ன மட்டும் ஞாபகம் வச்சுக்குங்க, உங்களுக்கு மக மட்டும் இல்ல, உங்களுக்கு ஒரு பையன் கூட இருக்கா. அவனை பாத்துக்க வேண்டிய கடமை கூட உங்களுக்கு இருக்கு. எனக்கு தெரியும் கீர்த்தி, அதனாலதான் நான் ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி பாத்துக்கிறேன், ரெண்டு பேரையும் வளர்க்குறேன், ரெண்டு பேருக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கறேன். நீ மட்டும்தான் அழகா இருக்கிற பையனை தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு கருப்பா இருக்கிற பொண்ண பள்ளத்துக்கு தள்ளுறியா? அழகு எப்பவுமே சோறு போடாதுன்னு உனக்கு தெரியல. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ இத புரிஞ்சுக்குவ. இப்ப நீங்க பேசுனது போதும், உங்க பொண்ண கூட்டிக்கிட்டு வெளிய போங்க. இப்படி அப்பா காக்கா தன்னோட கருப்பா இருக்கிற மகளை கூட்டிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிடுச்சு. எவ்வளோ தூரம் போனாலும் அப்பாவுக்கும் மகளுக்கும் இருக்கிறதுக்கு ஒரு வீடு கிடைக்கல. இப்படி அப்பா மக ரெண்டு பேரும் சுத்தி சுத்தி அவங்க ரெண்டு பேருக்கும் முடியாம ஒரு மரத்துல வந்து உக்காந்தாங்க. அப்பா, நம்மளுக்கு தங்குறதுக்கு எங்கேயுமே வீடு கிடைக்கல, வாங்கப்பா அம்மா கிட்டயே போலாம். என்னோட தலையெழுத்து இதுதான்னு நான் பாத்துக்கிறேன். வேண்டாமா, உங்க அம்மாவை தேடி நம்ம போறதே வேண்டாம். மறுபடியும் அவளை தேடி நம்ம போனா அவளை விட்டா நம்மளுக்கு வேற கதியே இல்லைன்னு நினைச்சுக்குவா. உனக்கு இன்னும் அதிகமா கொடுமை கொடுப்பா. உன்னை மகாராணி மாதிரி பாத்துக்கிறேன்னு நான் வீட்டை விட்டு கூட்டிட்டு வந்திருக்கேம்மா. ஆனா அப்பா. கவலைப்படாதம்மா, நான் இருக்கேன்ல. நான் இருக்கிற வரைக்கும் உன்னை நல்லா பாத்துக்கிறேன். இப்படி பொண்ணுக்கு தைரியம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பறவை அங்க வந்துச்சு. நல்லா இருக்கியா கணேஷ் காக்கா? நல்லா இருக்கேன் பறவை. நீ என்ன இந்த பக்கம் நாங்க இருக்கிற இடத்த தேடி வந்திருக்க? நீங்க வீடு தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுதான் வந்தேன். ஆமாம் பறவை, ஆனா எங்கேயுமே கிடைக்கல. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா என் கூடயே என்னோடயே இருக்கலாம். ஃபுட்டை ஷேர் பண்ணிக்கலாம், வாடகையும் ஷேர் பண்ணிக்கலாம். என்ன சொல்றீங்க? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல பறவை, உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போறியா? அப்படி சொன்ன உடனே அந்த பறவை அப்பா காக்கா அதுக்கப்புறம் பொண்ணு காக்காவை வீட்டுக்கு கூட்டிட்டு போச்சு. இப்படி அன்னையில இருந்து அப்பா காக்கா, அதுக்கப்புறம் பொண்ணு காக்கா, அதுக்கப்புறம் பறவை மூணு பேரும் நல்லபடியா இருந்தாங்க. அந்த பறவை கருப்பா இருக்கிற குருவிக்கு படிப்பு சொல்லி கொடுத்துச்சு. கணேஷ் காக்கா ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு கொஞ்சம் பணத்தை பொண்டாட்டி குருவிக்கும் கொடுத்துச்சு. மிச்ச சரிசமம் பணத்தை பொண்ணுக்கும் கொடுத்துச்சு.
இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. பையன் குருவி அம்மா பேச்ச சரியா கேக்குறதே இல்ல, படிக்கிறதும் இல்ல. வேற பறவைங்க கூட சேர்ந்து அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்திக்கிட்டு இருந்துச்சு. இந்த விஷயம் தெரிஞ்ச அம்மா குருவி கேட்டுச்சு. ஆமா மம்மி, எனக்கு படிக்கிறது பிடிக்காது, அதனாலதான் நான் படிக்க மாட்டேன். இந்த வீட்ல இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலனா எனக்கு சொல்லிடுங்க, நான் கூட அவங்கள மாதிரியே இந்த வீட்டை விட்டு வெளியே போறேன். அது இல்லப்பா, நீ படிக்க வேணும் தானே பணம் செலவு பண்ணி உன்னை படிக்க வைக்கிறது. காசை செலவு பண்ணாதீங்க மம்மி, எதுக்காக செலவு பண்றீங்க? நான் இப்படியே சுத்திக்கிட்டு இருக்கேன். அப்படி சொன்ன உடனே அம்மா குருவிக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. இப்படி சொன்ன என் பேச்ச நீ கேப்பியாடா உன்ன? அப்படி சொல்லி வீட்டை விட்டு வெளியே வந்து ஒரு கம்பை எடுத்துக்கிட்டு உள்ள இருக்கிற மகங்கிட்ட போச்சு. அடிக்கிறதுக்காக கம்ப வீசுனப்போ பையனான குருவி அந்த கம்ப புடிச்சுக்கிட்டு திருப்பி, அம்மா நீ அடிச்ச உடனே உன்னோட அடிய வாங்குறதுக்கு நான் ஒன்னும் கருப்பா இருக்கிற உன்னோட பொண்ணு கிடையாது, நான் அழகா இருக்கிற பையம்மா, எனக்கும் வயசாகுது, பலம் வரும், என்னாலையும் திருப்பி அடிக்க முடியும். அப்படி சொல்லி அம்மாவோட கையில இருந்து கம்ப புடுங்கிக்கிச்சு அந்த குருவி. சந்தோஷம்பா, ரொம்பவே சந்தோஷம். இன்னைக்கு என் கையில இருந்து அந்த கம்ப புடுங்குறேன்னா நாளைக்கு அதே கம்பால என்ன திருப்பி அடிக்க மாட்டேன்னு என்ன கேரண்டி? அப்படி சொன்ன உடனே பையன் குருவி எதுவுமே பேசாம அந்த கம்ப கீழே போட்டுட்டு வீட்டை விட்டு பறந்து போயிடுச்சு. இப்படி அம்மா குருவி கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கும்போது இங்க நடந்த விஷயம் எதுவுமே தெரியாம கணேஷ் காக்கா ஸ்வீட் கொண்டு வந்துச்சு. புருஷனை பார்த்து கண்ணீரை தொடச்சுக்கிச்சு. கீர்த்தி, முதல்ல இந்த ஸ்வீட்டை எடுத்துக்கோ. நான் எடுத்துக்க மாட்டேன். உங்க கருப்பா இருக்கிற பொண்ணு நல்லபடியா படிச்சு நல்லா மார்க் வாங்கியிருக்கா, அதுதானே? அதனால தானே எல்லாருக்கும் இப்படி ஸ்வீட்டை கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அவ எனக்கு மட்டும்தான் மகளா? உனக்கு கூட மகதான். என் பொண்ண நான் நல்லபடியா படிக்க வச்சேன். ஆனா நீ உன் பையனை வளர்க்க தெரியாம வளர்த்து இப்போ எல்லா பறவைங்க கூட சேர்ந்து அந்த பக்கம் இந்த பக்கம் அவன் பொறுக்கி மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கான். என்னோட மகளை கருப்பா இருக்கிறா அப்படின்னு எதேதோ சொல்லி அவளை அடிச்சு அடிச்சு இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புன. ஆனா என் பொண்ணு இன்னைக்கு நல்லபடியா படிச்சு நல்லா மார்க் வாங்கியிருக்கா. இப்போ இவ்வளவு நல்லா மார்க்க கொண்டு வந்திருக்கா. யோசி கீர்த்தி, கருப்பா இருக்கிற பொண்ண நீ தான் புரிஞ்சுக்கணும். அம்மாவோட பாசத்துக்காக அந்த கருப்பா இருக்கிற மக ஏங்கிக்கிட்டு இருக்கா. அப்படி சொன்ன உடனே அம்மா குருவி கொஞ்ச நேரம் யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்படி கொஞ்ச நேரம் யோசிச்சு அதுக்கப்புறம் பறவையோட வீட்ல இருக்கிற கருப்பா இருக்கிற பொண்ண பாக்குறதுக்காக அம்மாவும் அப்பா குருவியும் வந்தாங்க. அம்மா குருவி கருப்பா இருக்கிற மக குருவிக்கு ஸ்வீட்டை கொடுத்துச்சு. குருவி சாப்பிட்டு சந்தோஷப்பட்டுச்சு. மறுபடியும் கருப்பா இருக்கிற மக குருவிய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துச்சு. கருப்பா இருக்கிற அக்கா குருவி வீட்டுக்கு வந்ததுனால தம்பி குருவிக்கு கூட புத்தி வந்து எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்தாங்க.